ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருகர் மெசேஜ் பார்க்குறோம். முருகர் உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கைடன்ஸ் கொடுக்குறாரு பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நியூ ப்ரப்போசல் வரப்போகுது. இது வந்து நீங்கள் சிங்கிள் பேரண்ட்டாக இருப்பீங்க. உங்களோட லைஃப்பில் ஏற்கனவே ஒரு லைஃப் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களோட பாஸ்ட் லைஃப்லேருந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ட்ரை பண்ணி முயற்சிகள் பண்ணி வெளில வந்திருப்பீங்க. இப்போ ஒரு நியூ ப்ரப்போசலுக்காக வெயிட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு நியூ நபர் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. ஓகேவா? ஒரு சிலர் நீங்கள் உங்களோட பார்ட்னர், அதாவது இப்போ கரண்ட்டில் அவங்களோட நீங்கள் லைவ்ல இல்லை, அவங்க நோ கான்டாக்டில் இருக்கலாம். அந்த நபர் உங்கள் கூட இணக்கமாக இருக்கணும், உங்களுக்கு திரும்ப ரீஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரீயூனியன் கேட்குறீங்க. இதுக்காக நிறைய மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, நிறைய முயற்சிகள் பண்ணி ஃபெயிலியர் பார்த்துருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து முருகர்கிட்ட இந்த பிளெஸிங்ஸ் கேட்குறீங்க. திரும்ப உங்களோட பர்சன் உங்களுக்கு ஒரு நல்ல லவ் பாண்டிங் தரணும், ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் தரணும் அப்படிங்கிறது உங்களோட இன்டென்ஷன். கண்டிப்பாக இறைவன் அதை நடத்தி தருவார். உங்ககிட்ட நம்பிக்கை வேணும். நம்பிக்கைங்கிற அந்த விஷயத்தை கொஞ்சம் வளர்த்துக்கோங்க. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. ஓகேவா? ரொம்ப சோகமாகவும் உங்களோட அந்த பாஸ்ட் லைஃபு அது உங்களை பாதிக்குது. உங்களை அதிலிருந்து ரிலீஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ப்ரேயரில் அதிக கவனத்தை செலுத்துங்க. மெடிடேஷன் தெரிகிறவங்க மெடிடேஷன் பண்ணுங்கள். ஹீலிங் ப்ராசஸ் தெரியுதுன்னா அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களோட ஆரா சக்ரா அண்ட் ஆழ்மன பதிவுகள் இருந்தால் அதெல்லாம் வந்து கிளென்ஸ் பண்ணி பவர் பண்ணுங்கள். உங்களோட பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணுங்கள். இந்த நியூ ப்ரப்போசலும் சரி, இந்த சில பேர் வந்து ரீயூனியன் கேட்குறீங்கல்ல, அந்த ரீயூனியன், அந்த ஸ்ட்ராங் சப்போர்ட் உங்கள் நபரும் சரி நீங்களும் சரி இணைந்து நல்லபடியாக வாழறதுக்கான அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு அவர் கொடுக்குறாரு. ஓகேவா? இது அவரோட கைடன்ஸாக உங்களுக்கு வருது. கமெண்ட்ல முருகருக்கு thank பண்ணுங்க. ஒரு சின்ன லைக் கொடுங்க. God bless you. குருச்சரணம்.